அப்படி தானே தந்தோம் தன்னன்னை தன்னா தந்தனை தன்னன்னை தனன்னா அப்படி கணவதியே என் கூறுவா ஐயா கனவீரையோ நான் மாறவே ஐயா குணவதியே அருமுகவா ஐயா குஞ்சரமே உனை பாடி நம் பாடுவேனே ராமா உன்னை ஐயா பாடுவேனே ராமா உன்னை ஐயா பலகாலோ உம்மை தொழுவே
பாடுவேன ராமா உன்னை, நான் பாடுவேனே ராமா உன்னை, பலகாலோ உம்மை தொழுவே.
உன்னை நான் தேடுவேனே ராமா உன்னை இந்த தேசமெல்லாம் ஐயா தானோட திருமகனே ஐயா ஆறு சடைவேல் முருகா ஐயா மலையரசன் திருமகனே எமவால் மயிலை அம்பிகையே எம வளமீறு கோவனகிரியே எனக்கு வந்து உதவாகல்லை மகளே அம்மா இடமிருகோ எனக்கிளியே அப்படி இடமிருகோ எனக்கிளியே அப்படி எனக்கு உதவாகல்லை மகளே.
இடம் இருக்கும் எனக்கிளியே, இடம் இருக்கும் எனக்கிளியே, எனக்கு உதவாய் கலை மகளே.
நம் பாடறிவேம் படிப்பறியம் படிப்ப அப்படி பாட்டில் உள்ள வகையறிய
படிக்க அறிவே வகைய அறியே
நையடறிய எழுத்தறிய
எழுத்த அறியே
அப்படியே நீருடைய வகையறிய
வகைய அறியே
நம் பாடறியானாளையில
நாளு அயிலே
என்ன படிக்க வைத்தார் தாய் தகப்பே
தாய் தகப்பே
நையடறியானாளையில
நாளு அயிலே
உன்னை எழுத வைத்தார் என் கூறுவோ நம்ம சொல்லொரு நாள் மறந்திட்டாலும் சொல்லொரு நாள் மறந்திட்டாலும் இந்த சொப்பனத்தில் மறப்பதில்லை மறப்ப குருவை சொப்பனத்தில் மறப்பதில்லை மறப்பதில்லை.
மறந்திட்டாலோ மறப்பதில்லையே. சொல்லொரு நாள் மறந்தாலும் மறந்தாலும்
சொல்லொரு நாள் மறந்திட்டாலோ
சொப்பனத்தில் மறப்பதில்லை மறப்பதில்லையே.
அதாவது பாடறியேன் படிப்பறியேன் பாட்டில் உள்ள வகை நான் அறியேன்.
ஆமா, நான் அறிய பாடறியா நாளையில்
பாடறியா நாளையில் என்ன படிக்க வைத்தார் தாய் தகப்பன்.
தாயும் தகப்பனும்.
ஏடறிவேன் எழுத்தறிவேன் ஏட்டில் உள்ள வகை நான் அறிவேன்.
வாங்க வணக்கம். இல்ல நீங்க வரீங்களா?
ஏடறியா நாளையில் ஏடறியா நாளையில் என்னை எழுத வைத்த என் குல குருவாகப்பட்டவர்கள் யார் யார் என்றால்,
ஒயரை பிடிச்சி இழுத்துறாத. அந்த பாத்தீங்களா? அவர்கள் யார் யாரையா?
எனக்கு யார் யார் என்றால் நெஞ்சொரு நாள் மறந்திட்டாலும் நாமல் நினைவொரு நாள் மறப்பதில்லை.
யார் யாரையா? நினைவு ஒரு நாள் மறப்பதில்லை.
எனக்கு குல குருவாகப்பட்டவர்கள் யார் என்றால், அறையிலே சொல்லி வைத்து இப்பேற்பட்ட அம்பலத்திலே நாமளை வில்லிசை பாட வைத்தவர்கள்.
யார் யாரையா? வில்லிசை பாட வைத்தவர்கள்,
வீட்டிலே சொல்லி வைத்து இப்பேற்பட்ட வீதியிலே நாமளை வில்லிசை பாட வைத்தவர்கள்
வில்லிசை படிக்க வைத்தவர்கள் யார் யாரையா?
யார் என்றால், அந்த திருநெல்வேலி ஜில்லாவிலே திருவுருவா அமர்ந்த நாடு
இல்லாவிலே அமர்ந்த நாளே
மூவாட்டாங்கரையோரோ அந்த சீவலப்பேரி அருகில் வாழோ மேல தோணி தோர நகர்தனீரை அவர் சான்றோர் கூலம் தன்னாதியிலே
அரையோரோ அருகில் வாழோ நகரதிலே தன்னதியிலே
சத்திரியன பிறந்தவாறு அவேல் அமரையோ சுமந்து வாரோ
பிறந்த மாறே சுமந்து வாரோ
ராமரே சுமந்து வாரோ
சுமந்து வாரோ
தாத்தா ராமசுவாமி புலவர் வாரோ
சுமந்து வாரோ
எம்மா சுமந்து வாரோ.
தாத்தா ராமசாமி புலவர் பாதம்.
மூவாற்றாங்கரையோரம் அந்த சீவலப்பேரி அருகிலை தோகமையில் விரித்தாடும் மேல தோணித்துறமான நகரத்திலே
ஆமா, சீவலப்பேரி அருகிலே மேல தோணித்துறமான நகரத்திலே
சான்றோர் குலத்திலே பிறந்த பூமான் சீமான் என அரிகரி ராமா அயோத்தி ராமா கோதண்ட வளத்தையன் கோபால ராமன சுமந்து ஆடி வரக்கூடிய தாத்தா ராமசாமி நாடார் புலவர் பாதம்.
பூமான் சீமான் சுமந்து ஆடி வரக்கூடிய புலவர் பாதம்.
அதற்கு அடுத்தபடியாக அதே மேல தோணித்துறமா நகரத்திலே பிறந்து வளர்ந்து இன்றைக்கு தென்காசி ரோட்டிலை சீதபற்பநல்லூர் சமத்துவபுரத்திலே அடியலந்த ராமனன்னை சீதாலட்சுமியோடு ஆண்டவன் பகவான் பார்வதியாளோடு ஆஞ்சநேயால் பெற்ற மகன் அனுமந்தனோடு அட்டகாளி எட்டு பேர் அதிகாரி அந்த மாரியம்மா முப்புடாதி பத்திரகாளி முத்தாறு ஞானமூர்த்தி ஈஸ்வரரோடு இலங்கையை ஆண்டு வரும் இலங்கா முனீஸ்வரனோடு வடக்கு முகமாக அமர்ந்திருக்கும்
ஆமா, பிறந்து வளர்ந்து சமத்துவபுரத்திலே பார்வதியாளோடு அனுமந்தனோடு ஈஸ்வரரோடு இலங்கா முனீஸ்வரனோடு அமர்ந்து.
இருக்கும்
அப்பா முருகேச நாடார் புலவர் பாதம்.
புலவர் பாதம்.
அதற்கு அடுத்தபடியாக தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஆமா, கோவிலும் இல்லை, கிடையாது கிடையாது.
ஆகையினால என ஈன்றெடுத்த தாய் முனியம்மாள் என்ற சாவித்திரி அவர்களுடைய சீர்வாதத்தை சிரசிலே கொண்டு வையகமெல்லாம் பெயர் விளங்கும் வடக்கு அழகுநாச்சியார்புரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மாமா கருப்பசுவாமி அவர்களுடைய சீர்வாதத்தை சிரசிலே கொண்டு ஒருவர் கூறுவர் கூறுவே என்று
ஆமா, சிரசிலே கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய சிரசிலே கொண்டு ஒருவர் ஒருவர் குருவே என்றே
இந்த உலகத்தில் அனைவரும் குரு நமக்கே.
இந்த உலகத்தில் அனைவரும் குரு நமக்கே.
அம்மா கருவாய் சனித்த கருக்குழியில்
கருவாய் சனித்த கருக்குழியில்
அப்படி கைகாலினை பத்து மாதம் சென்று
கைகாலினை பத்து மாதம் சென்றே
குருவாய் பிறப்பித்த மாதா குரு உலகத்தில் உன் அருள் தருவாயம்மா. அப்படி வாழே நாட்டும் பந்தேலிலே
பந்து அடிலே பந்து அடிலே
அப்படி வந்தேறிக்கும் சபையோர்களே
சபையோ
ஓர்களே சபையோர்களே
வாழே நாட்டு பந்து அடிலே
பந்தேலிலே பந்தேலிலே
பந்தேருக்கும் சபையோர்களே.
ஐயா சபையோர்களே சபையோர்களே. அதாவது இந்த ஆசார பந்தலிலே எம்மா நாடு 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 என்றால்
ஆமா, ஆசார பந்தலிலே என்னையா? ஆ, அது எந்த எந்த நாடையா?
வல்ல நாடா சப்பா நாடா இல்ல முறப்ப நாடாமா?
ஐயா, வல்ல நாடும் கிடையாது, சப்பா நாடும் கிடையாது, முறப்ப நாடும் கிடையாது.
அப்ப எந்த நாடம்மா?
அதாவது காலமெல்லாம் பெயர் வழங்கி வரக்கூடிய
ஆ காலமெல்லாம் பெயர் விளங்கி வரக்கூடிய
இந்த கயத்தாறுமா நகரிலே
கயத்தார்மான நகரத்துக்கு அருகிலே ஆமா ஆ கரிசல் குளம்.
அருகிலே சொல்லியா ஆ ஆ கரிசல் குளம்.
ஆமா ஆமா அதாம்மா ஊர் பேரு.
அப்படி என்றால் அப்படியா?
ஆமா, இந்த கரிசல் குளமான நகரத்திலே என் தெய்வமாய் இருக்கானே எங்கள் ஐயா இந்த சப்பானி மாட சுவாமி ஊர்கால ஊர்காவலனுடைய திருக்கோவிலில் ஐயாவுக்கு இன்றைக்கு திருக்கல்யாணம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நன்னகரத்திலே திரு ஆமா ஆரம்பமாகிக் கொண்டிருக்கிறது.
ஆகையினால இந்த ஆசார பந்தலிலே அழகான வில்லிசை மேடையில் முன்பாக அமர்ந்திருக்கும் ஐயா பெரியவர்கள் அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா, அழகான வில்லிசை மேடையில் அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
தாய் குலம் என்று சொல்லப்பட்ட தாய்மார்கள் அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
தாய்மார்கள் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக ஊர் தர்மகர்த்தா, தானகர்த்தா, பொருளாளர், செயலாளர், சின்ன நாட்டாமை, பெரிய நாட்டாமை, ஊர் தலைவர் அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா, ஊர் தலைவர் இவர்கள் அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
நையாண்டி மேல கலைஞர்கள் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
சாப்பாடு பொங்கி போடக்கூடிய தவசு பிள்ளை அண்ணாச்சி அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஏம்மா, அது மட்டும் இல்லம்மா, நம்ம ஐயா இந்த சப்பானி மாட சுவாமிக்கு அலங்காரம் செய்து வரக்கூடிய பூப்பண்டாள் அண்ணாச்சி அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
வேற என்னய்யா? அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அது மட்டும் இல்ல, என்னதான் லட்ச லட்சமா செலவு செய்து நம்ம கோயில் திருவிழா கொடுத்தாலும்
வேற என்ன? கோவில் குடைவிழா கொடுத்தாலும்
இந்த கரிசல் குளமான நகரத்துல இந்த சப்பானி மாட சுவாமிக்கு திருவிழா நடக்கு அப்படின்னா அதை வெளியே எடுத்து காட்டுறது யார் கையில இருக்கு?
ஆமா, அதுதாய்யா ஒளியும் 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 ஒளியும்.
ஆமா, ஒளியும் ஒளியும். ஆமா, வெளிச்சம், சத்தம்.
ஒளி அப்படின்னா வெளிச்சம், ஒளி அப்படின்னா சத்தம். இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் இந்த இடத்துல கொடை நடக்குன்னு வெளியே தெரியும்.
ஆமா, நாமளுக்கு ஒளி ஒளி அமைத்து தந்திருக்கிறது யாரம்மா?
ஆஹ் ஒளி ஒளி அமைத்து தந்திருக்கிறது யார் என்றால்
M S Kumar sound service, Akilandapuram.
ஆமா, Akilandapuram.
ஆகியினால எம்மா நம்மளை தூக்கி விடனாலும் அவங்க கையில தான் இருக்கு, நம்மளை இறக்கி விடனாலும் அவங்க கையில தான் இருக்கு.
ஆமா, இருக்கு இருக்கு. அதெல்லாம் நம்மள சம்முன்னு மேல தூக்கி விட்டுருவாங்க பாரு.
ஆமா, அதான் பாருங்க, உச்சியில ஒரு குழாய போட்டு எக்கோ ஜம்முன்னு ஏற்றி வச்சிருக்காங்க.
சம்முன்னு ஏத்தி வச்சிருக்காங்க. படிக்க படிக்க இன்னும் கொஞ்சம் படிக்கணும், இன்னும் கொஞ்சம் படிக்கணும்னு ஆசை கொடுக்கும்ல.
ஆமா, இப்ப அப்படித்தான் இருக்கும். பன்னெண்டு மணிக்கு மேல அம்மா மார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் படிக்கிறோம்னு சொல்ல பார்ப்போம்.
அதெல்லாம் இன்னைக்கு போக மாட்டாங்க பாரு. நான் இன்னைக்கு சொல்லுதான் வீட்டுக்கு போக மாட்டாங்க.
ஆகையினாலே
இருந்து பார்க்கவங்களுக்கு கடைசி வரைக்கும் யாரெல்லாம் இருந்து பார்க்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நூறு நூறு ரூபா புலவர் கொடுப்பான். ஆதார் கார்டை கொண்டாந்து கொடுத்துட்டு வாங்கிட்டு போகணும். அதுக்கும் ஆதார் கார்டு தான்.
ஆகையினால வருங்கால இளந்தண்டல் வாலிப சிங்கங்கள் அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா, அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்
அனைவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஏமா இன்னைக்கு நம்ம படிக்கக்கூடிய கதை என்ன கதை படிக்கணும்?
தெரிவித்துக் கொண்டு என்னய்யா ஐயா, எவ்வளவு பெரிய ஆலயமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய தெய்வமா இருந்தாலும் நாமல் முதல் வார்த்தை அரிக்கும் சிவனுக்கும் பிறந்தவர், ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவர்.
இருந்துட்டாலும் ஆமா ஆமா, ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவர் ஹரிஹரி புத்திர ஐயனார் சாஸ்தாவை சுருக்கமா பிறவி செய்து அதற்கு பின்பாக எங்கள் ஐயா இந்த சப்பானி மாட சுவாமி எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து என்னென்ன லீலைகளை செய்து இன்றைக்கு இந்த கரிசல் குளமான நகரத்திலே நேர்ந்த நிலைய வாங்கி இருக்கக்கூடிய கதையை நாமல் படிக்க வேண்டும்.
ஆமா, எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து லீலைகளை செய்து இருக்கக்கூடிய கதையை படிக்க வேண்டும்.
ஆகையினாலே அந்த பாதாள உலகத்தை ஆண்டு வரக்கூடிய வல்லரக்கன் ஆண்டவன் பகவானை நினைத்து தவம் இருக்க,
ஆமா, பகவானை நினைத்து தவம் இருக்க
பகவான் அரக்கனுக்கு மூன்று விரலாலே முடிக்க வரத்தை கொடுக்க, அந்த ஆண்டவன் மீதே பரிசோதிக்க அரக்கன் ஆதிவள்ளி கைலாசம் வர, அரக்கனுக்கு பயந்த ஆண்டவன் பகவான் செவ்வரளி பூங்காவனத்துக்குள்ளே ஒளிய அரக்கனுடைய இடரை தீர்க்க என் ஆயனந்த கோபால கண்ணன் அசோதையால் திருவயற்றில் போய் குழந்தையாக பிறக்க, தேவகியால் திருவயிற்றில் எட்டாவது குழந்தையாக ஆயனந்த கோபால கண்ணன் பிறக்க,
முடிக்க வரத்தை கொடுக்க கைலாசம் வர ஒளிய குழந்தையாக பிறக்க கோபால கண்ணன் பிறக்க
அசோதையால் வயிற்றில் பார்வதியால் பிறக்க, இரண்டு குழந்தைகளை இடம் மாற்றி அந்த ஆயர் குலத்திலே என ஆயனந்த கோபால கண்ணன் பிறந்து வளர்ந்து கம்சராஜனுடைய வதையை முடித்து ஆடுகள் மாடுகள் அத்தனையும் பற்றி கொண்டு சண்முகமாம் பொய்கை கரையிலே வந்து புல்லாங்குழல் எடுத்து இசைபாட ஆடுகள் மாடுகள் திருநடனம் ஆட அரணார் ஒளிந்த அந்த அரளிக்கொப்பும் சேர்ந்தே ஆடியது.
பார்வதியால் பிறக்க இடம் மாற்றி பிறந்து வளர்ந்து வதையை முடித்து இசைபாட திருநடனம் ஆடியது.
அரளிக்கொப்புக்குள்ள இருக்கிறது யாராயிருந்தாலும் வெளியே வந்துருங்கள் என்று பச்சம்மாள் சொல்ல பகவான் மளமளவென்று இறங்கி வந்தார்.
பச்சையம்மாள் சொல்ல இறங்கி வந்தார்.
என்ன காரணம் என்று பச்சம்மாள் கேட்க அரக்கனுக்கு கொடுக்கத்தக்காத வரத்தை நான் கொடுத்து விட்டேன், அவன் என்ன பரிசோதிக்க வேண்டும் என்று கைலாசம் வந்தா அவன் வரத்துக்கு பயந்து நான் ஒளிந்திருக்கிறேன் என்று பகவான் சொல்ல, அரக்கனை கொண்டு வந்தால் ஆதி கைலாசம் நான் திரும்பி போவேன் என்று சொல்ல, உடனே என அச்சுதன் நாராயணன் ஆயனந்த கோபாலக்கண்ண மாய மோகினி அவதாரம் எடுத்து அரக்கனுடைய போரை முடித்து அரக்கனுடைய சடலத்தை இடது காலாலே எட்டி தள்ளிவிட்டு அத்தானே பகவானே அரக்கனை கொண்டு வந்தேன் ஆதி கைலாசம் போங்கள் என்று சொல்ல,
பகவானிடத்திலே கேட்க கொடுத்து விட்டேன். பகவான் சொல்ல ஆமா. கோபால கண்ண அவதாரம் எடுத்து போரை முடித்து எத்தி தள்ளிவிட்டு கைலாசம் போங்கள் என்று சொல்ல
அரக்கனை கொன்ற கோலத்தை என்னிடத்தில் காட்டாவிட்டால் நான் கைலாசம் போமாட்டேன் என்று பகவான் மறுக்க, ஆயிரம் சொரூபத்தில் அழகான காச்சுருவத்தை எடுத்தார்.
பகவான் மறுக்க காசுரூபத்தை எடுத்தார்.
எடுத்த உடனே பெண் என்று மெய் மறந்து அம்மா அவரும் ஓட இவரும் ஓடு அப்படி ஆட்டம் வந்த விரண்டு ஓடு அப்படி இரு பேரும் ஓடும் போது அத்தானோட உதிரம் மாறி அப்படி பூமியில விழுந்ததானால் அப்படி பூமாதேவி தாங்க மாட்டாள் அப்படி என்று எண்ணி எம்பெருமாள் அவர் இருகரத்தை தான் உயர்ந்து அப்படி பக்கத்தில தான் இருந்த அந்த வெங்கல பாறையிலே அப்படி பாறையில எரியும் போது அந்த பாலகண்டா தான் தெரித்து அங்க பிறகுதம்மா ஒரு குழந்தை அந்த பங்குனி மாசையில அழகு பதினெட்டாம் தேதியில எம்மா உத்திரம் அந்த நட்சத்திரம் அப்படி கற்கடக லக்கணத்தில் அப்படி அரியும் சிவனும் சேர்ந்ததாலே ஹரிஹரி புத்திரன் ஐயனார் சாஸ்தா வந்துதான் பிறந்தார்.
எடுத்த உடனே மெய் மறந்து அவரோட இவரோட அடே இருவேறு ஓடும் போது தானோட உதரம் அது பூமியில விழுந்ததானா பூமாதேவி தாங்க மாட்டா என்று எண்ணி எம்பெருமான் திருகரத்தால் தானே ஏந்தி பக்கத்தில தானிருந்து வெங்கால பாறையில பாறையில எரியும் போது பாறை ரெண்டா தான் வெடித்து பிறகுதையா ஒரு குழந்தை பங்குனி மாசையில பதினெட்டாம் தேதியில உத்திரம் வந்த நட்சத்திரம் கற்கடக லக்கணத்தில் அரியும் சிவனும் சேர்ந்ததாலே. ஏ.